Hi friends, Madurai Maanaadu திருவிழா மாதிரி களை கட்டுது. சம் மெடிக்கல் எமர்ஜென்சினால எவ்வளோ ட்ரை பண்ணி என்னால் போக முடியல. அண்ட் இந்த மாநாட்டை நேரடியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாதது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா மக்கள் கூட்டத்தை வீடியோஸில் பார்க்கும்போதே பயங்கர ஹையாக இருக்குது. நேற்று நைட்ல இருந்தே ஒரு நூறு வீடியோஸ்க்கு மேலே பார்த்துருப்பேன், செம்ம ஹையாக இருக்குது. நிறைய தொண்டர்கள் மாநாட்டு திடலில் நைட்டே வந்து தூங்கிட்டாங்க. Because stage பக்கத்தில் இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக. அதுக்கேற்ற மாதிரி காலை ஏழு மணிக்கே மாநாடு திடல் ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங் நாலு மணிக்கு நடக்க போகிற மாநாட்டிற்கு காலையில் ஏழு மணிக்கே ஃபில் ஆகுறதுலாம் அன்பிலீவபிள். அண்ட் பார்க்கிங்ல இருந்து டிரான்ஸ்போர்ட் வசதிகளுக்கு அனுமதி கொடுக்காததால அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட மக்கள் நடந்தே போறாங்க. ஸோ பணம், சரக்கு, பிரியாணின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாம இந்த அளவுக்கு கூட்டம் கூடுது. அண்ட் வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ்லாம் மார்னிங்கே tvk சார்பில் வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நிறைய tvk தொண்டர்கள் இலவசமா உணவு வழங்கிட்டு இருக்காங்க. அண்ட் சோபா அம்மா அண்ட் எஸ்எஸ்சி அவர்கள்னு ரெண்டு பேருமே மாநாடு வென்யூக்கு வந்துட்டாங்க. அண்ட் ஃபேன்ஸா நமக்கே கூட்டத்தை பார்க்கும்போது இவ்வளோ ஹையா இருக்குன்னா இவங்க ரெண்டு பேரும் உச்சக்கட்ட ஒரு சந்தோஷத்துல இருப்பாங்க. அண்ட் மாநாட்டு திடல்ல நிறைய இடங்கள்ல கியூஆர் கோடு இருக்கான். இந்த ஒரு கியூஆர் கோடு எதுக்காகனா எவ்வளவு பேர் வராங்க அப்படின்றத ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்றதுக்கு. ஸோ இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்றது மூலமா மாநாட்டிற்கு வந்ததுக்கான சான்றிதழையும் பெற்றுக்கொள்ளலாமா. அண்ட் மாநாட்டு திடல்ல மருத்துவ வசதிகளோட ஆம்புலன்ஸும் தயாரா இருக்கு. அண்ட் ஆல்ரெடி கூட்ட நெரிசல்ல சில பேர் மயக்கம் போட்டிருக்காங்க, அவங்களுக்குமே மருத்துவ உதவியும் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் இன்னும் நேரம் ஆக ஆக எவ்வளவு கூட்டம் வரப்போகுது, எத்தனை லட்சம் மக்கள் வரப்போறாங்கன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாநாடு வீடியோஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளவு ஹையா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.